Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து chicken, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய் மாங்காய் ஒரு துண்டு போடுறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவேன். இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது தேங்காய் கொஞ்சம், இது அரைக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா தக்காளியும் தான் அரைக்கிறதுக்கு ரெண்டு பழம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து இப்போ வணக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், சும்மா வதக்கிறதுக்கு தான். இப்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது வணங்கட்டும். ஒரு டைம் இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், எப்போ பாரு இதே தான் செய்வீங்க. ஏன்னு கேட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம், வணங்கட்டும். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வணங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக போடாதீங்க, அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. இது மெயின் டேஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இந்த கறி தான். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முருங்கைக்காயில் இருக்கிற அந்த சாரோடையும் அந்த கறியோட இருக்கிற சாரும் வந்தால் அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனாலேயே எங்கள் வீட்டில் அடிக்கடி ஆக்க சொல்லுவாங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் போதும். இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே போட வேண்டாம். ஒரு டைம் செஞ்சுட்டு கண்டிப்பாக என்னை யோசிச்சு நினச்சி பார்ப்பீங்க, சாரி என்னை நினச்சி பார்ப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா வணங்கிருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ வந்து இது பட்டைக்கிராம் பொடி, இதை பாருங்கள், இவ்வளோ தான் சேர்த்தணும், அதுக்கு மேலே சேர்த்தக்கூடாது. அதுலேயும் கம்மி பண்ணிக்கிறேன் நான். அவ்வளோதான். இது நம்ம இப்போ அரைச்சி எடுக்கணும். இதோட வேலை முடிஞ்சுச்சு. அதே வானொலியில் வேறு எதுவும் வேறு பாத்திரம்லாம் வேண்டாம். ஏன்னு கேட்டால் இதோட அந்த மசாலா இதில் இருக்குது, அதனால் இதோடையே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்திக்கோங்க.
ஆயில் ரொம்ப சூடாக விடாதீங்க, ஆனால் அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கரிஞ்சு போயிடும். இந்த டைமில் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்திக்கிறேன். அப்புறம் உருளைக்கிழங்கும் இது முருங்கைக்காயும் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காவும் சேர்த்த போகிறேன். மாங்காய் பாருங்கள், ரெண்டு துண்டு. இதுக்கு மேலே போட வேண்டாம், ரொம்ப புளிப்பாயிரும். நல்லா எண்ணெயிலேயே இதாகட்டும், நல்லா வணங்கட்டும். இதில் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். எனக்கு கல்லுப்பு போட்டால் தான் எனக்கு குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதிகமாக கல்லுப்பு தான் சேர்த்துவேன். இப்போ இது போட்டுக்கலாம். எனக்கு குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதுதான் அளவுங்கிறது இல்லை. இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து சிக்கனும் சேர்த்திக்கலாம். நான் சும்மா அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா குழம்புங்கிறதுனால கம்மியாக வாங்கியிருக்கேன். இது மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மாங்காயெல்லாம் இருக்கிறதுனால இது ஜாஸ்தி போட வேண்டாம். கறியோட அந்த தண்ணி இறங்கினா தான் இந்த குழம்பே நல்லாயிருக்கும். உப்பு போட்டாச்சு, மறந்துடாதீங்க. அப்பப்போ டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வெந்து வரும்போது அதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் இறங்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ தான் மசாலா சேர்த்தணும். இது நல்லா வேகிறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாகவே சேர்த்துங்க. நான் எவ்வளோ சேர்த்துறேனோ அவ்வளோ சேர்த்துங்க. ஏன்னா வேகணும், அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்காக மெயினாக நல்லா வேகணும், கறியெல்லாம் நல்லா வேகணும். இப்போது இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இதெல்லாமே நல்லா வெந்து வரும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். பதினஞ்சு நிமிஷம் மூட மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஐயோ சாரி, பாருங்கள் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் இப்போ மசாலா ஊற்றிக்கலாம். மசாலா போட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், ஆல்ரெடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா அவ்வளோக்கே குடும்பத்தில் எல்லாத்துக்கும் பிடிச்ச குழம்பு இதுதாங்க. சூப்பராக நம்ம குழம்பு ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குழம்புங்க.